ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்றைக்கி ஒரு அழகான கதையோடு தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு விமானத்தில் எல்லாரும் பயணம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அப்போ விமானி வந்துட்டு சொல்கிறாங்க, அந்த மாதிரி விமானத்தில் சில கோளாறுகள் இருக்குது, யாரும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் அந்த பதஷ்டம் வரத்தானே செய்யும். ஏன்னா விமானத்தில் போகும்போது எல்லாருக்குமே அந்த பதஷ்டம் வர சொல்லும். அப்போ போது ஒரு குழந்தை மட்டும் எந்த இதுவுமே கேஷுவலாக அது பாட்டுக்கு இருக்குது. அப்போ திரும்பவும் அந்த குழந்தைய சொல்லுது, இந்த குழந்தை சொல்லுது, யாரும் பயப்படாதீங்க, அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிள்ளைய பார்த்துட்டு அவங்கவுங்களும் பயந்துக்கிட்டு ப்ரேயர் பண்ணிக்கிட்டு அப்படியே இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. திரும்ப அந்த குழந்தை என்ன ஆகுது, கொஞ்ச நேரம் கழித்து எல்லோரும் பயப்படுறதை பார்த்து திரும்ப அந்த குழந்தை பாட்டுக்கு கேஷுவலாக இருக்கும். எல்லோரும் வந்துட்டு கேட்குறாங்க, என்னம்மா நீ பாட்டு கேஷுவலாக இருக்கிற, ப்ரேயர் கூட பண்ண முடியாது. இல்லை இல்லை, எல்லாம் ஃப்ளைட் சரியாக போய்டும், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்கெல்லாம் கொஞ்ச நேரம் கழித்து விமானி சொல்லிட்டாரு, எல்லாமே நாங்கள் சரி செஞ்சிட்டோம், நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லோரும் அந்த குழந்தைய பார்க்குறாங்க. அந்த குழந்தைகிட்ட வந்து கேட்குறாங்க, இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் நீ எப்படிம்மா இவ்வளோ கேஷுவலாக இருந்த அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த குழந்தை சொல்லுச்சு, இந்த ஃப்ளைட்டை ஓட்டுறதே பைலட் வந்து எங்கள் அப்பா தான். ஏன்னா நான் பயணம் பண்ணுறதுனால எங்கள் அப்பா கண்டிப்பாக சேஃப்டியாக என்னை கொண்டு போய் இறக்கிடுவாருன்ற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளை சொல்லும் பொழுது அப்போ தான் எல்லோரும் ஷாக்காகி பார்த்துருக்காங்களாம். இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படக்கூடாது. பயம் இருக்கலாம் தான், ஆனால் ஏன் பயப்படுறோம், எதுக்கு பயப்படுறோம்னு காரணத்தோடு பயப்படணும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம 30,000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிட்டோம். நம்ம மானிசேஷன் நவம்பருக்கு மேலே தான் கொடுத்துட்ருக்குறாங்க. கண்டிப்பாக வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது. வரும்போது வரட்டும்.